இங்கே நமது பொதுச் செயலாளர் அருமை தோழர் கலைக்கோட்டுதயம் பேசும்போது சொன்னார், muthukumar தலித் அல்ல, நாடார்குடியில் பிறந்தவன். அவன் உடலில் தீ வைத்துக் கொண்டு சாகும் கடைசி பொழுதில் மருத்துவர்கள் கேட்டபோது அவன் மூளையில் ஓடிய சிந்தனைகள், அவன் எண்ணத்தில் ஓடிய பெயர்கள், அவன் நாவில் உச்சரித்த பெயர்கள் மேதகு பிரபாகரன், திருமாவளவன். நீ என்ன சொல்ல விரும்புகிறாய், யாருக்கு என்ன சொல்ல விரும்புகிறாய் என்று கேட்டபோது அவன் தந்தையை பற்றி சிந்திக்கவில்லை, தாயை பற்றி சிந்திக்கவில்லை, உடன் பிறந்தவர்களை பற்றி சிந்திக்கவில்லை, உற்றார் உறவினர்களை பற்றி சிந்திக்கவில்லை. தன்னுடைய வாழ்க்கை இப்படி முடிய போகிறதோ போகிறதே என்று அவன் கவலைப்படவில்லை. அண்ணன் பிரபாகரனிடமும் அண்ணன் திருமாவளவனிடமும் என் சாவை சொல்லுங்கள் என்று சொல்லியிருக்கிறான். அந்த தம்பியின் நெஞ்சில் எவ்வளவு நம்பிக்கை இருந்திருக்கிறது, எவ்வளவு பெரிய மகத்தான நம்பிக்கை அது. நான் நினைத்து பார்க்கிறேன். அவனுக்கு என்ன கைமாறு செய்ய போகிறேன் என்று எனக்கு தெரியவில்லை. இருபத்தி ஒன்பதாம் தேதி அவன் தீக்குளித்து மாண்டான். அவன் மரண சாசனத்தில் ஒரு மாபெரும் விடுதலை போராளிக்குரிய சிந்தனைகளை அப்படியே கொட்டி வைத்திருக்கிறான். சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் அவன் வேண்டுகோள் விடுக்கிறான். பொதுமக்களை பார்த்து கேட்கிறான். காவல்துறையிலே இடம்பெற்றிருக்கிற இளைய தலைமுறையினரை பார்த்து சொல்கிறான், காவல்துறையை சார்ந்த இளைஞர்களே, நீங்கள் இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் ஏதாவது செய்ய வேண்டும் என்கிற நல்லெண்ணத்தோடு தான் இந்த துறையில் சேர்ந்திருப்பீர்கள். ஆளும் வர்க்கத்திற்கு அடிமைகளாயிருந்து பணியாற்ற வேண்டும் என்று நீங்கள் கருதிவிடக் கூடாது. நீங்கள் முடிந்தால் இதை செய்யுங்கள், முடிந்தால் இதை செய்யுங்கள். ரா என்கிற உளவுத்துறை, சிபிஐ என்கிற உளவுத்துறை ஈழத்திற்கு எதிராக என்னவெல்லாம் செய்கிறது என்பதை நீங்கள் இந்த மக்களுக்கு அடையாளம் காட்டுங்கள். அவர்களுக்கு துணை போய் விடாதீர்கள். பழைய காவல்துறையினருக்கு சொல்லவில்லை, புதிய காவல்துறையினருக்கு சொல்லுகிறார். மூத்த காவல்துறையினருக்கு சொல்லவில்லை, இளைய காவல்துறையினருக்கு சொல்லுகிறார். இளைய காவல்துறையினருக்கு அவன் வேண்டுகோள் விடுக்கிறான். மாணவர்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் நீங்கள் நடத்துகிற இந்த போராட்டம் மகத்தான போராட்டம். ஆனால் உண்ணாவிரதத்தை தூக்கி எறியுங்கள், வேண்டாம்.
நீங்கள் விடுதலை போரை நடத்துங்கள், துணிந்து நில்லுங்கள், என் உடலை கைப்பற்றி அதை மக்களுக்கு ஒரு துருப்புச் சீட்டாக பயன்படுத்துங்கள், மக்களிடையே எழுச்சியை உருவாக்குங்கள். காவல்துறை கடத்தி கொண்டு போய் என் உடலை சீக்கிரம் அடக்கம் செய்ய முயற்சிக்கும், அதற்கு இடம் கொடுக்காதீர்கள் என்றெல்லாம் சொல்லுகிறான். வெளிமாநிலத்தை சார்ந்தவர்கள் தமிழ்நாட்டிலே வாழ்கிறவர்களை பார்த்து சொல்கிறான், வெளிமாநிலத்தை சார்ந்த தமிழ்நாட்டில் வாழ்கிற வெளிமாநிலத்தை சார்ந்தவர்களே, உங்களுக்கு தமிழ்நாட்டை போல் ஒரு பாதுகாப்பான இடம் எங்கும் இருக்காது. இங்கே வந்து நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் சுதந்திரமாக வாழலாம், எவ்வளவு சொத்தை வேண்டுமானாலும் வாங்கி போடலாம், நீங்கள் சேட்டு சேட்டன் என்ற பெட்ட பெயர்களோடு இங்கே உழவலாம், உங்களுக்கு அவ்வளவு பாதுகாப்பு இருக்கிறது. இவ்வளவு பாதுகாப்பை தருகிற எங்கள் தமிழ் மக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு நீங்கள் பிறந்த உங்கள் மாநிலத்தை சார்ந்த பிற தேசிய இனத்திற்கு எம் தேசிய இன விடுதலை போராட்டத்தின் நியாயத்தை சொல்லுங்கள், அதையாவது செய்யுங்கள் என்று சொன்னான். அவன் வேதனைப்படுவதில் எவ்வளவு நியாயம் இருக்கிறது பாருங்கள். தமிழ்நாட்டை தவிர வேறு எந்த மாநிலத்திலாவது ஈழ விடுதலை ஆதரித்து எவனாவது ஒருவன் போராடினானா? கேரளாவில் இந்த போராட்டம் நடந்ததா? ஆந்திராவிலே போராட்டம் நடந்ததா? கர்நாடகாவிலே போராட்டம் நடந்ததா? மனிதனை அடிப்படையிலாவது ஈழத்தில் நடந்த இனப்படுகொலையை எவனாவது கண்டித்திருக்கிறானா? யாராவது ஒருவன்? இந்தியாவில் முப்பது மாநிலங்களிலே தமிழ்நாட்டை தவிர வேறு எந்த மாநிலத்திலும் தமிழ் இனத்திற்கு ஆதரவான போராட்டங்கள் இல்லவே இல்லை. உலகத்தில் எத்தனையோ இன விடுதலை போராட்டங்கள் நடந்திருக்கின்றன. அத்தனை போராட்டங்களை பற்றியும் இந்தியாவிலே எதிரொலிப்புகள் இருந்திருக்கின்றன. யாசர் அராஃபத்துக்கு இங்கே ஆதரவு இல்லையா? நெல்சன் மாண்டேலாவுக்கு இங்கே ஆதரவு பெருகவில்லையா? உலகத்தில் நடக்கிற எத்தனையோ போர் விடுதலை போராட்டங்களுக்கு, ஏகாதிபத்திய எதிர்ப்பு போர்களுக்கு இங்கே ஆதரவு உண்டு. சதாம் ஹுசேன் தூக்கிலிட்ட போது இஸ்லாமியர்களோடு விடுதலை சிறுத்தைகள் களமிறங்கி போராடினோம், எதிர்ப்பு தெரிவித்தோம். சதாம் ஹுசேனுக்கு இங்கே ஆதரவு உண்டு, பின்லாடனுக்கு இங்கே ஆதரவு உண்டு, யாசர் அராஃபத்துக்கு இங்கே ஆதரவு உண்டு, நெல்சன் மாண்டேலாவுக்கு இங்கே ஆதரவு உண்டு, வியட்நாம் போருக்கு இங்கே ஆதரவு உண்டு. ஆனால் ஈழ விடுதலைக்கு ஆதரவாக இந்திய மண்ணில் எந்த ஆதரவு போராட்டமும் எந்த மனிதநேய உணர்வாளனும் வீதிக்கு வரவில்லை. அது ஏன்? பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆகவே அவன் மரண சாசனத்திலே வெளிமாநிலத்தை சார்ந்த தமிழ்நாட்டில் வாழ்கிறவர்களுக்கு வேண்டுகோள் விடுக்கிறான். திமுக அதிமுகவை பற்றி தம்முடைய விமர்சனங்களை முன்வைக்கிறார். புலிகள் ஆயுதங்களை கீழே போட வேண்டும் என்று ஜெயலலிதா சொல்லுகிறார். ஆனால் ஆயுதத்தை ஏன் ஏந்த வேண்டியிருந்தது, அதன் பின்னணி என்ன என்பதை பற்றி யாருமே சொல்லவில்லையே என்றும் கேட்கிறார். புலிகள் ஆயுதம் ஏந்தியதனாலா இந்த பிரச்சனை வந்தது? பிரச்சனை வந்ததனால் புலிகள் ஆயுதம் ஏந்த வேண்டிய நிலை வந்தது.
ஆனால் ஜெயலலிதா போன்றவர்கள் புலிகள் ஆயுதத்தை கீழே போட வேண்டும் என்கிறார்கள். அப்படி என்றால் சிங்களவன் கைகளில் மட்டும் ஆயுதம் இருப்பது நியாயமா? இப்படி எல்லோரை பற்றியும் கேள்வி கேட்கிறவன் சர்வதேச சமூகத்தை பார்த்தும் கேள்வி கேட்கிறான், ஒபாமாவை பார்த்தும் கேள்வி கேட்கிறான். இந்த உலகம் இப்படி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறதே, இந்தியா கள்ளத்தன கள்ளத்தனமாக திருட்டுத்தனமாக ஈழத்திற்கு எதிராக யுத்தம் நடத்துகிறது, சீனா ஆயுதம் கொடுக்கிறது, பாகிஸ்தான் ஆயுதம் கொடுக்கிறது, இஸ்ரேல் ஆயுதம் கொடுக்கிறது, சிங்களவனை எல்லோரும் ஆதரிக்கிறார்கள், எம் இனம் மட்டும் ஏன் அழிந்து கொண்டிருக்கிறது? ஒபாமா, உனக்கும் கருணை இல்லையா என்று கேட்கிறார். நீயாவது இதிலே தலையிட மாட்டாயா, போரை நிறுத்த மாட்டாயா என்று கேட்கிறார். ஐநா பேரவையின் செயலாளராக இருக்கிற பான் கி மூன் சைனாவை சார்ந்தவன், சீனாவை சார்ந்தவன். அதனால் சீன அரசு சிங்களவர்களை ஆதரிப்பதனால் பான் கி மூனும் ஈழத்தமிழர்களுக்கு எதிராக இருக்கிறான் என்று அவன் பதினாலு அம்ச கோரிக்கைகளிலே அந்த மரண சாசனத்திலே பதினாலு அம்ச கோரிக்கைகளை வைத்திருக்கிறான். அதிலே பான் கி மூன் ஐநா பொதுச் செயலாளராக இருக்கக்கூடாது என்கிறான், அவனை மாற்ற வேண்டும் என்கிறான். இப்படியெல்லாம் திட்டமிட்டு தீர்மானித்து கரும்புலி முத்துக்குமார் சாஸ்திரி பவன் முன்னால் போய் தன்னுடைய மரண சாசனத்தை வேலைக்கு போகிறவர்கள் கைகளிலெல்லாம் கொடுத்துவிட்டு தீ வைத்துக் கொள்கிறான். உணர்ச்சி வயப்பட்டல்ல, ஆத்திரப்பட்டல்ல, நிதானம் தவறிய நிலையில் அல்ல, இது என்ன விளைவை ஏற்படுத்துமோ என்று அறியாத நிலையில் அல்ல. சாகப் போகிறேன் ஈழத் தமிழர்களுக்காக, உலக தமிழினத்தின் எழுச்சிக்காக, தமிழின மீட்சிக்காக, தமிழீழ விடுதலைக்காக உயிரை கொடையளிக்கப் போகிறேன் என்று திட்டமிட்டு தீர்மானித்துதான் அந்த முடிவை அவன் எடுக்கிறான். எனவேதான் அவனுக்கு தமிழகத்து கரும்புலி என்று விடுதலை சிறுத்தைகள் பாராட்டுகிறது, அடைமொழி தருகிறார்.